ஹத்தா இதா ஜா அஹதஹுமுல் மௌத், மரணம் வருகிற தருணத்திலே அவன் சொல்லுவான், ரப்பிர்ஜிஊன், என் இறைவா என்ன கொஞ்சம் திரும்ப அனுப்பேன், லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்து, நான் விட்டுட்டு வந்ததுல நல்லது செஞ்சுட்டு வந்துடுறேன், எனக்கு ஒரு சான்ஸ் கூட. கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா வ மின் வராயிஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபஅஸூன். இல்லை இல்லை, இது அவர்களின் வெறும் வாய் வார்த்தை. உனக்கு எப்படி சான்ஸ்? அதான் முதல்ல சொல்லியாச்சு, உன் கண்ணுக்கு முன்னாடி செத்தவன் எவனுக்குமே சான்ஸ் இல்ல, உனக்கு மட்டும் சான்ஸா? ஆனா நம்மளும் சொல்லுவோம், அல்லாஹ் காப்பாத்தணும். அப்படி சொல்லுகிற மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கிடக் கூடாது. மரணம் வந்தால் மரணத்தை நேசித்து மரணத்தின் பின்னால் ஓடுகிற, மலக்குல் மௌத்தின் பின்னால் ஓடுகிற மனிதர்களாக நாம் இருக்கணும். நபிகளார் சொன்னாங்க, மன் அஹப்ப லிகா அல்லாஹி அஹப்பல்லாஹு லிகா வமன் கரிஹ லிகா அல்லாஹி கரிஹல்லாஹு லிகா. யார் அல்லாஹ்வை சந்திப்பதை விரும்புகிறாரோ அவரை சந்திப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். யார் அல்லாஹ்வை சந்திப்பதை வெறுக்கிறாரோ அவரை சந்திப்பதை அல்லாஹ் வெறுக்கிறான். மரணம் தான் அல்லாஹ்வுடைய சந்திப்பு. அப்படியானால் மரணம் வருகிற பொழுது அதை விருப்பத்தோடு ஏற்கிறவர்களாக, அந்த நேரத்தில் டைம் கேட்டு கெஞ்சிரவனா இருக்கக்கூடாது.